கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானி ஆக்குகிறதுமாய் இருக்கிறது என்று நமக்கு பரிசுத்த வேதத்தின் மகத்துவத்தை எழுதி கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எங்கே என் மொழியில் வேதாகமம்? உங்கள் கடவுள் பெரியவர் என்றால் எங்கள் மொழியில் ஏன் பேசவில்லை? வில்லியம் கேமரான் டவுன்சென்ட் அவர்களிடம் காட்சிக்குள் இந்தியன் இவ்விதமான கேள்வியை கேட்டார். அம்மக்கள் மத்தியில் ஊழியத்திற்கு சென்ற இவருக்கு இக்கேள்வி மிகுந்த சவாலாக அமைந்தது. அம்மக்களுக்கு அவர்கள் மொழியிலேயே வேதாகமத்தை கொடுத்துவிட வேண்டும் என்று ஆவல் கொண்டார். இவருடைய மனைவி எல்வீரா அப்பழங்குடியினர் பேசும் மொழியை 10 வருடங்களாக ஆராய்ச்சி செய்து அம்மொழிக்கு எழுத்து வடிவம் கொடுத்தார். அம்மக்களுக்கும் எழுத்து பயிற்சி கொடுக்கப்பட்டது. நீண்ட பிரயாசத்திற்கு பின் 1931 வருடம் காட்சிக்குள் மொழியில் புதிய ஏற்பாடு வெளிவந்தது. வில்லியம் கேமரான் ஜான் விக்லிப் அவர்களின் பெயரால் ஒரு வேதாகம மொழிபெயர்ப்பு பள்ளியை ஆரம்பித்தார். முதல் வருடத்தில் 2 மாணவர்களே அப்பயிற்சியில் சேர்ந்தனர். இரண்டாம் வருடம் அது 5ஆக மாறியது. 1942 வருடம் விக்லிப் வேதாகம மொழிபெயர்ப்பாளர்கள் என்ற அமைப்பை தோற்றுவித்தார். புராட்டஸ்டன்ட் மிஷன் இயக்கத்தில் இதுவே மாபெரும் வேதாகம மொழிபெயர்ப்பு அமைப்பாகும். 1951 வருடம் இவ்வமைப்பு தனது முதல் வேதாகமத்தை வெளியிட்டது. தற்பொழுது 400 மொழிபெயர்ப்புகள் அடங்கிய வேதாகமங்களை இச்சங்கம் வெளியிட்டுள்ளது. இன்றும் நாம் வாழும் இந்த உலகில் 2000த்திற்கும் அதிகமான மக்கள் இனங்கள் உள்ளன. அவர்களுக்கு அவர்கள் மொழியில் வேதாகமங்கள் வழங்கப்படவில்லை. ஆண்டவர் எங்கள் மொழியில் பேச மாட்டாரா என்று ஏங்கும் அந்த மக்களுக்கு நம்முடைய பதில் என்னவாய் அமையும்? வில்லியம் கேமரானை போன்று சிந்திக்க வேண்டாமோ? அன்பரே, வில்லியம் கேமரானை போன்று நாமும் இப்பணிக்கு முழு மனதுடன் நம்மை அர்ப்பணிப்போமா? வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல அன்பானவர்களே, ஒருவருக்கொருவர் அன்பினாலே சேவை செய்யுங்கள். வேத புத்தகத்தை ஒவ்வொரு மொழியிலும் மொழிபெயர்த்து அப்பணியை நிறைவு செய்யுங்கள் என்று கேமரான் தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரே, பிற மொழியில் வேதாகமத்தை கொண்டு வர என்னையும் பாத்திரமாக பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.